அன்பான ராசி நேயர்களே நீங்கள் நீர் ராசிக்காரங்க அப்படிங்கிறதால பழகிறதுக்கு ரொம்பவே மென்மையானவங்களாக இருப்பீங்க உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயாக இருக்கிறதால வீரம் தைரியம் துணிச்சல் எல்லாம் அதிகமாக இருக்கும் உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக எப்பேற்பட்ட காரியங்களையும் சாதிச்சிருவீங்க உணர்ச்சி பூர்வமாக நடந்துப்பீங்க செவ்வாயின் ஆதிக்கத்தின் காரணமாக உங்களுடைய நலன் மேலே அதிகமான அக்கறையை கொண்டவங்களாக இருப்பீங்க ரொம்பவே ஒழுக்கமானவங்களாக இருப்பீங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு பிரித்து பார்க்க தெரியல அப்படின்னாலும் எப்பவுமே நல்ல விஷயங்களை மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கறதுல உறுதியாக இருப்பீங்க தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய லட்சியத்தை கொண்டவங்களா இருப்பீங்க சவால்களை இருப்பீங்க நேர்மையாக நடப்பீங்க கடின உழைப்பு மன உறுதியோட உயர்ந்த நிலையை அடைய போராடுவீங்க மனதளவில் ரொம்பவே வலிமையானவங்களாக இருப்பீங்க எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் அதையெல்லாம் தனக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடிய திறன் உங்கள்கிட்ட இயல்பாகவே இருக்கும் ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா அநீதி நடக்குதுன்னா இவங்களுக்கு மூக்குக்கு மேலே கோபம் வரும் தவற தட்டி கேட்பாங்க சத்தியத்துக்கு மட்டுமே கட்டுப்பட்டு நடப்பாங்க தர்மத்துக்கு தலை வணங்குவாங்க தனக்கு பிடித்தவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு தயங்க மாட்டாங்க காதலில் உறுதியாக இருப்பாங்க குடும்பத்து மேல ரொம்பவே பாசம் கொண்டவங்களா இருப்பாங்க தனக்கு பிடித்தவங்கள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் அதிகமான அக்கறையும் உரிமையும் எடுத்துப்பாங்க தன்னுடைய தேவைகளுக்காக எப்பவுமே மற்றவங்களை பயன்படுத்திக்க மாட்டாங்க இறக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க படி சிறப்பான குணங்கள் இருக்கக்கூடிய ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பயிற்சியும் டிசம்பர் பதினாறு சூரியன் பயிற்சியும் டிசம்பர் இருபது சுக்கிர பயிற்சியும் டிசம்பர் இருபத்தி ஒன்பது புதன் பயிற்சியும் தனுசு ராசியில் நடக்க போகுது இந்த நான்கு ராசிகளும் தனுசு ராசியில் ஒன்னா சேர்ந்து இருக்க போறாங்க தனுசு ராசி உங்களுக்கு ரெண்டாவது வீடாக இருக்கு இது உங்களுடைய குடும்பம் வாக்குஸ்தானத்தை குறிக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய பேச்சாற்றல் பாடல் மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்க இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கும் நினைச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு நாள் வரைக்கும் நம்பிட்டு இருந்தீங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டத்தை மட்டும் தான் அனுபவிச்சிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு நாளையும் வலியோடையும் வேதனையோட கடந்து போயிட்டு இருக்கீங்க இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க பெருசா நினைச்ச சில உறவுகள் உயிராக நினைக்கக்கூடிய மனிதர்கள் நீங்க எதிர்காலம்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆதரவா இருக்க வேண்டிய குடும்பமே உங்களுக்கு பலவிதமான கொடுத்துட்டாங்க இவ்வளவு வேதனைகளையும் கடந்து நீங்க வச்சிருக்கக்கூடிய அன்பும் பாசமும் பக்தியும் தாங்க உங்க வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தோல்விகள் வந்தாலும் இதுவெல்லாம் சீக்கிரம் என்னுடைய வாழ்க்கையில் மாறும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையில தான் உங்க வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு ஒவ்வொரு நாளையும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கடந்து வர்றீங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் அந்த கடவுளுக்கும் தாங்க தெரியும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு என்னப்பா ஜம்முன்னு இருக்காங்க ராஜ வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்னு பேசுவாங்க ஆனால் உண்மையான நிலைமை உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில மூணாவதா ஒருத்தர் நுழைஞ்சு உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்த நபர் கண்டிப்பாக உங்களை விட்டு விலக போறாருங்க அவர் மூலமா நீங்கள் அடைஞ்ச அத்தனை துன்பங்களுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது இதுக்கப்புறமா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதலான கவனம் செலுத்த போகிறீங்க தீராத வியாதிகள் இருக்குது சரியாகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா சரியான சிகிச்சை முறைகளை இப்போ எடுத்துக்கிறது மூலமாக நீங்கள் மறுபடியும் ஆரோக்கியமாக நடமாட முடியும் உங்களை பார்க்குறவங்க ஆச்சரியப்பட்டு பேசுகிற மாதிரி உங்களுடைய ஆரோக்கியம் செயல்பாடுகள் எல்லாமே இருக்க போகுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் காதலில் நீங்கள் உண்மையாக இருந்தீங்க நேர்மையாக இருந்தீங்க அவங்களுக்காகவே உங்க வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பீங்க எத்தனையோ முறை உங்களுக்குள்ள பிரிவுகள் வந்தும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருந்திருப்பீங்க இன்னும் சில காலகட்டங்களை நீங்க கடந்து வந்தீங்கன்னா உங்களுடைய காதல் உங்களுக்கு ஜெயிக்கும் அதுக்காக அவசரப்பட்டு நீங்க எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காம காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கான நல்ல பதில் கிடைக்குங்க குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் எல்லாம் வந்ததால அதை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே வேகமா போயிட்டு இருக்கிற மாதிரி உங்க மனசுக்குள்ள தோணும் அதனாலயே உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க கவனிக்காம விட்டுட்டீங்க ஒவ்வொரு நாளை தொடங்கும் போதும் இன்னைக்கு நமக்கு நல்ல காலம் வரும் இன்னைக்கு முடிஞ்சிடும் இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை மாறும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளையும் தொடங்கிட்டு இருக்கிறீங்க ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த பதினோரு மாசமா உங்களுக்கு நீங்க நினைச்சதுல பாதி அளவு கூட முழுசா நிறைவேறல உங்க வாழ்க்கையே கனவு மாதிரி மாதிரி போயிட்டு இருக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு தடவை தோல்வி அடையும் போதும் தடுமாறி கீழே விழும்போதும் உங்களுடைய மன கஷ்டத்தை வெளியில யாட்டியாவது சொல்லி அழுவணும் போல தோணும் பலவீனத்தை வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக உங்க மனசுக்குள்ளேயே நீங்க புழுங்கிட்டு இருந்தீங்க ஒரு பிடிப்பே இல்லாம தான் இந்த வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க இக்கட்டான சூழ்நிலையில நீங்க தவிக்கும் போது யாராவது எனக்கு ஒரு சின்ன உதவி செய்ய மாட்டாங்களா நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி பேசிட மாட்டாங்களா ஆறுதலா எனக்கு இருந்து தைரியம் தர மாட்டாங்களா அப்படின்னு தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வாகவும் பதிலாகவும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்ல விதமா மாறப் போகுது இது உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல தடைகள் ஏற்பட்டு மன உளைச்சலில் இருந்தீங்கன்னா அதுவெல்லாம் உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி விரைவிலேயே திருமணம் கூடுவதற்கான வாய்ப்புகள் வரப்போகுது மனசுக்கு பிடிச்ச மாதிரி அழகான நல்ல வருமானம் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க பள்ளி கல்லூரிகள்ல படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய படிப்புல அதிகமான கவனம் செலுத்துவாங்க போட்டி தேர்வுகள் மற்றும் கல்வி சார்ந்த செயல்பாடுகள்ல அவங்களுக்கு ஆர்வத்தோட செயல்படுறதன் மூலமாக அதிக மதிப்பெண் கிடைக்கும் தேர்வுல எல்லாத்துலையும் வெற்றி பெறுவாங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இருபது வயசுல இருந்தாலும் சரி அறுபது வயசுல இருந்தாலும் சரி சரியான நேரத்துக்கு சாப்பிடாம எதையோ ஒண்ணு நினைச்சு மனசை வருத்திட்டு இருந்தீங்க இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய பாரம் எல்லாம் குறைஞ்சு நிம்மதி கிடைக்க போகுது ஆரோக்கியமான விஷயங்களை மட்டுமே செய்ய போறீங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கும் பல மடங்கு லாபம் கிடைக்க போகுது மருந்து ரசாயனம் உணவுப் பொருட்கள் தொழில் செய்யறவங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்க போகுதுங்க அரசாங்க பதவியில இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் அவங்க செய்யக்கூடிய வேலைகள்ல ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும் பதவி உயர்வுகள் எல்லாம் தடைபெற்றிருக்கும் இனி அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி பணி செய்யக்கூடிய இடங்கள்ல மன நிம்மதி கிடைக்கும் எல்லா வேலையும் மன திருப்தியோட செஞ்சு முடிப்பீங்க பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க குடும்பத்துல இது வரைக்கும் சரியான புரிதல் இல்லாம போறது பண பிரச்சனை கடன் பிரச்சனை சொத்து தகராறு இதுவெல்லாம் இருந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல இதுவெல்லாம் உங்களுக்கு மாறப்போகுதுங்க நீதிமன்றத்துல வழக்குகள் இருந்தா கூட அது உங்களுக்கு சாதகமா கிடைக்க போகுது நீண்ட காலமா பணம் வருவதுல உங்களுக்கு தடைகள் இருந்துட்டு இருந்துச்சு அந்த தடைகள் எல்லாம் நீங்கி எதிர்பாராத உதவி மற்றும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் நிச்சயமா கிடைக்க போகுது தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையான வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க உண்மையான விசுவாசமான வேலையாட்கள் கிடைப்பாங்க உங்களுடைய உற்பத்தி அதிகமாக போகுது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும் புதிய புதிய கிளைகளை தொடங்குவதற்கும் உங்களுடைய பொருட்கள் தரவாகவும் இருக்கிறதுனால கூடுதலான விலை உங்க பொருட்களுக்கு கிடைக்கும் இது வரைக்கும் பழைய வாகனங்களை நீங்க பயன்படுத்திட்டு இருந்திருப்பீங்க இதற்கப்புறமா நீங்க புதுசாக வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு இது வரைக்கும் நீங்க சம்பாதிச்சதை எல்லாம் முதலீடு செஞ்சு பழக்கப்பட்டுட்டீங்க முதன் முறையா சேமிக்கணும் என்பதற்காகவே உங்களுக்கு பெரிய தொகை லாபமா கிடைக்க போகுது இதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய சேமிப்புக்கு ஒரு தொகை உங்க பேங்க் அக்கௌண்ட்ல வந்துட்டே இருக்க போகுது உங்களுக்கான பலன்கள் எல்லாம் சிறப்பாக கிடைக்கணும் தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் தேரணும் கர்ம வினைகள் தேர்வதற்கு நீங்க தான தர்மங்களை செய்யணும் அதனால உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் பத்தாயிரம் ரூபாயாக இருந்தாலும் சரி ஒரு லட்சம் ரூபாயாக இருந்தாலும் சரி நீங்க சம்பாதிச்ச பணத்துல ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யறதுக்கும் அன்னதானம் கொடுக்கறதுக்கும் ஒரு பகுதியை ஒதுக்குனீங்கன்னா உங்களுக்கான நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும் பணம் எப்போ உங்ககிட்ட வந்தாலும் சரி அல்லது உங்ககிட்ட இருந்து மற்றவங்களுக்கு போன சரி நீங்க நன்றி உணர்வோட இருக்கணும் இது வரைக்கும் என்கிட்ட இருக்கக்கூடிய பணம் எனக்கு பத்தல அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சிருந்தீங்கன்னா அத உடனே மாத்துங்க எதிர்மறையான எண்ணங்கள் வச்சிருக்கிறவங்கள்ட்ட பணம் என்னைக்கும் தங்காது அப்படிங்கறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நான் இல்ல எனக்கு யாராவது உதவி செய்வாங்களா அப்படின்னு என்னைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க எப்பெல்லாம் பணத்தை பத்தி பற்றாக்குறையான மனநிலை இருக்கோ அப்பெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும் அதனாலதான் பாத்தீங்கன்னா எங்கிட்ட இதுக்கெல்லாம் பணம் இல்லை நான் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு என்னைக்குமே சொல்லாதீங்க உங்களுக்கான கிரக நிலைகள் எல்லாம் சாதகமா இருக்கும்போது உங்களுக்கான வருமானம் தொழில் வேலைவாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது அதை வச்சு நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு என்னைக்குமே கேள்வி கேள்வியோட முழுசா நம்புங்க சத்தியம் சொல்றேன் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் பொழுது வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் சில நேரங்கள் கெட்டதா அமையும் சில மனிதர்கள் கூடவே இருந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தட்டி பறிப்பாங்க தெரிஞ்சு சில பேர் துரோகங்களை செய்வாங்க இன்னும் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்க மனசுக்குள்ள நெகட்டிவான எண்ணங்கள் வந்து இதுவெல்லாம் எனக்கு செட் ஆகாது இது என்னால செய்ய முடியாது இது எனக்கு நடக்காது அப்படின்னு நீங்களே எல்லா வாய்ப்புகளையும் தவற விட்டுருவீங்க அதனால அதனாலதான் இதுவரைக்கும் கைக்கு எட்டுனதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு எட்டாம போயிடுச்சு இதுக்கப்புறம் நீங்க பாசிட்டிவ்வா இருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்க ராஜாவா இருக்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நீங்க ஒரு புது மனுஷனா வாழ போறீங்க உங்களுடைய கடமையை எப்பவும் போல செஞ்சுட்டு வாங்க மீதி எல்லாத்தையும் உங்களுடைய குல தெய்வமும் கிரகங்களும் பார்த்துக்குவாங்க நம்பிக்கையோட இந்த வாழ்க்கையை ஆரம்பிங்க நல்லது நடக்கும் நீங்க ஜெயிக்க போறீங்க வாழ்க வளமுடன் வாழ்க பல்லாண்டு